எப்படி உங்களுக்கு இது கட்டுப்படி ஆகுமா?
ஆ
இதில் ரெண்டு பிள்ளைங்க இருந்துச்சு. யாரு? நாங்கள் அந்த சைடு கரும்பு ஜூஸ் குடிக்க போகிறோம்.
ஆ
அந்தால பார்த்தோம், பிள்ளைங்களை வேறு பார்த்தோமா.
ம்
சரி, எங்களுக்கு இதில் பக்கம் தானா?
எந்த
இதுலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தான்.
எந்த ஊர்? சேனல்ல என்ன போடுவீங்க?
இன்னைக்கு போட்டுடலாம், நீங்கள் பார்த்துருங்க.
சேனல் பேர் சொல்லுங்களா?
கண்டிப்பாக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மத்தியானம் நேரம் கொஞ்சம் வெளியில் போயிருந்தோம். சரி, வர வழியில் தண்ணி தாகமாக இருந்தனால சரி கரும்பு ஜூஸ் குடிக்கிறானே அப்படின்னு நிப்பாட்டினோம். ஆளுக்கு ஒரு கரும்பு ஜூஸை குடித்தோம். குடிச்சிட்டு கிளம்பலான்னு இருக்க நேரம் இந்த கடையை பார்த்தோம். இந்த அண்ணா கடையில் ரொம்ப நொங்கெல்லாம் வச்சுருந்தாங்க, குழந்தைங்க வேறு இருந்தாங்க. சரி, கஷ்டப்படுற ஃபேமிலி, அவங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்ட்டு ஆ சரி அவங்க வியாபாரம் தானே பார்க்குறாங்க, நல்ல அழகான நொங்கு வேறு வச்சு வெட்டியிருக்காங்க வெட்டி வச்சுருக்காங்க. சரி அப்படின்னு நிப்பாட்டி கேட்டோம். ஒரு நொங்கு சர்பத்து எழுபது ரூபா சொன்னாங்க. சரி, ரெண்டு நொங்கு சர்பத்து வாங்கினோம். பார்சல் தான் கேட்டோம். சரி, நம்ம தான் கரும்பு ஜூஸ் குடிச்சாச்சு, குழந்தைகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தோம். பார்த்தாச்சுன்னா நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா, இது அவங்க தோட்டத்திலே விளையிற நொங்கு. அவங்க தான் வேலைக்காரங்க, அவங்களே ஏறி வெட்டி எடுத்து வர்றதுனால அவங்களுக்கு இது ரொம்ப க கஷ்டமாக தெரில. ஸோ இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஊர்லெல்லாம் அப்படி போகும்போது ரோட்டோரமாக யாராச்சும் கஷ்டப்படுற ஃபேமிலி இருந்துச்சுன்னா ஏதோ வெளிநாட்டு ஜூஸஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக இவங்களுக்கு உதவி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.
என்ன கலர் இருக்காண்ணா?
ஆ சோப்பு சோப்பு ஊற்றுங்க.
சர்வத்து கொஞ்சம் எவ்வளோ ஊற்றணுமா? வீட்டில் போய் அதிகமாக தான் இருக்கா?
அதிகமாக தான் இருக்கும், நல்லா இனிக்கும்.
சரி, ஓகே ஓகே, சூப்பர்.
நம்ம நொங்கே இனிக்கும் நல்லா, மலங்கர நொங்கே.
ஆ ஆ ஆ
இல்லை முடி எத்தனை உங்களுக்கு? ரெண்டா ஆறா?
பைசா மாட்டேங்குது. அதாவது அவங்க என்ன நிற்கிறாங்கன்னா காசு விடுமா,
கேமராங்களா?
பிரச்சனை இல்லை.
நாற்பது.
ம்.
நம்ம கடை இருக்கா? அதில் ஒரு நாளே காணும்.
எவ்வளவு?
நூற்றி நாற்பது.